குடும்பத்திற்காக தன்னையே ஒப்படைக்க காத்திருக்கும் கும்பராசி நேயர்களே, அப்படிதான் சொல்லணும். இந்த செப்டம்பர் மாதம் ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலி, என் குடும்பத்துக்காண்டி நான் அதை பண்ண போகிறேன், என் குடும்பத்துக்காண்டி நான் எதை பண்ண போகிறேன் அப்படின்னு குடும்பத்தின் மீதான அக்கறை மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்குது. உங்களையும் குழம்பிக்கிட்டு அடுத்தவரையும் குழப்பிக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு கால பீரியடாக இருக்குது. கொஞ்சம் குழம்ப வேண்டாம். நான் பிளானட்டும் அப்படி தான் இருக்குது. உங்கள் ராசிநாதன் வந்து ரெட்ரோவாக இருக்கார், திரும்ப வரப்போகிறாரு. அப்படியே பிளானட்லாம் கொஞ்சம் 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 அப்படி இருக்குது. இந்த தடவை செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் அதுதான். நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி கீழே கமெண்ட்லேயும் எங்களை குழப்பி மெசேஜ் பண்ணாதீங்க. கவனமாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, குழம்பி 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 டென்ஷன் ஆகாதீங்க. டென்ஷன் அப்படின்றது இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இருக்க போது தேவையில்லாத விஷயத்தை யோசிச்சு அது அப்படி இருக்குமோ, அது இப்படி இருக்குமோ, எனக்கு கிடைக்காத, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனோ, நான் மட்டும் என்ன இறைவன் பார்வையில் இல்லையா, நான் மட்டும் என்ன அப்படி எப்படி எப்படின்னு சொல்லிட்டு மனந்தால் கஷ்டப்பட்டு உங்களை பேசுகிறவங்ககிட்டையும் உங்களை பற்றி புலம்பி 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 அவங்களையும் கஷ்டப்படுத்தி தூங்க விடாமல் பண்ணி இதெல்லாம் பண்ணாமல் சந்தோஷமாக இருங்க. செப்டம்பர் மாதம் கொஞ்சம் உங்களை அப்படி தான் பண்ண வைக்கும். நீங்கள் நல்லவர் தான், ஆனால் பிளானட் உங்களை நல்லவராக விடாது. என்ன பண்ணுறது, சில அனுபவங்களை கொடுத்து தானே உங்களுக்கு வந்து நாட்களை கடக்க செய்யணும். அதனால் இந்த கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகரிக்கும். அது வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, அது வீட்டில் இருந்தாலும் சரி, அது தொழிலில் இருந்தாலும் சரி, அது தேவையற்ற குழப்பம் அப்படிதான். அது நல்ல குழப்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தேவையில்லாத குழப்பம் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் அதுக்கு மேலே ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் டென்ஷன் ஆகிக்காதீங்க. எப்பயும் போல் கூலாக இருப்பீங்களா, அப்படியே கூலாக இருங்க. நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், 2027 நடக்க போகிற விஷயம் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ தெரியும், ஆனால் சொன்னால் நம்ப மாட்டாங்க. 2027 நடக்கும்போது பார்த்தியா, ஆமாப்பா அவன் அன்னைக்கே சொன்னானே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொலைநோக்கு பார்வை அப்படின்றது கும்பராசிக்காரங்களுக்கு அதி உன்னதமாக இருக்கும் எப்பயுமே. அவங்கள மாதிரியான ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக யோசிக்கிறதுக்கு வேற யாராலையும் முடியாது. அவங்கள மாதிரி ஒரு கணக்கு போடுறதுக்கு, ஒரு ஆளை எடை போடுவதற்கு அப்படின்றது வேற ஆள். ஏன்னா சனியுடைய ஆளுமை நிறைந்த ஒரு இடம் அது கும்பம் அப்படின்றதே. அதனால தான் அதை கும்பம்னு வச்சிருக்கோம் நாங்கள். உயர்வாக இருக்கும் அது எப்பயுமே. அதுக்கு வந்து அது எப்பயுமே நிறைகுடம் தான். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்குமே ஃப்யூச்சர் ஃப்யூச்சர் ஃப்யூச்சராக யோசிச்சு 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 ப்ரெசண்ட்டை அப்படி கொஞ்சோண்டு நழுவக்கூடிய ஆட்களாக தான் இருப்பீங்க எப்பயுமே. அதனால வந்து இந்த மனுஷங்களை ஜட்ஜ் போடுறது, அவங்ககிட்ட இந்த வேலை வாங்கலாமா, இவங்ககிட்ட அந்த வேலை வாங்கலாமான்னு யோசிக்கிறது, 1 ரூபா கொடுத்து 5 ரூபா வேலையை வாங்குறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா மிஸ்டர் சனி பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் உங்களை அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பார். சரிங்களா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதனால கும்பராசி நேயர்களுக்கு மற்ற பிளான்ட்லாம் என்ன பண்ணும், அப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு மனசில் பூந்து ஏதோ உங்களை பண்ணும். நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஐயோ நான் ஒரே மாதிரி தான் இருப்பேன், அதனால் நான் யாரையும் எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டேன் அப்படின்றதுல உறுதிமொழி எடுத்துகிட்டு இந்த ராசி பலனை பார்க்க ஆரம்பிங்க. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் மனசஞ்சலம் வர்றதுக்கான நேரமாக இருக்குது. கொஞ்சம் குழப்பங்கள் அதிகரிக்கிறதுக்கான நேரமாக இருக்குது.
கவலைப்பட்டாப்புல எதுவும் நடக்க போகிறது இல்லை ஜி, எது நடக்குமோ அதுதான் நடக்கும். அதனால வந்து நீங்கள் என்னதான் கவலைப்பட்டாலும் உங்களுக்கு வர வேண்டிய பொருள், உங்களுக்கு வர வேண்டிய தருணம், உங்களுக்கு வர வேண்டிய மதிப்பு, உங்களுக்கு வர வேண்டிய அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான மனிதர்களால் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன தெரியுமா? உங்க அம்மா சொல்றதை கேளுங்க, அதுதான் உங்களுக்கு பரிகாரம். என்ன மேடம் அம்மா சொல்றதை போய் கேட்க சொல்றீங்களே அப்படின்னா, குரு அங்கதான் உட்காந்துருக்காரு. உங்களுடைய 4ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அம்மா குருவா இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு அதி அற்புத பலனை கொடுக்கும். அதனால அம்மா ஏதாவது செய்ய சொன்னா அதை செய்யுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய ஆதரவு, அம்மாவுடைய அனுகூலம், நான் இருக்கேன்ப்பா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரவணைப்பு நிறைய கிடைக்கும். அதனால கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். உங்க அம்மா உங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க. எங்களுக்கு அம்மாவே இல்லை மேடம் அப்படின்னா சூட்சமா இருந்து உங்க அம்மா உங்களுக்குள் இயங்குவார். நீங்க அதை உணர்வீங்க. கண்டிப்பா கும்பராசினியர்களுக்கு பெரியோர்களின் ஆசியும் பெற்றோருடைய ஆசியும் நிறைய 100 விழுக்காடு இந்த செப்டம்பர் மாசம் இருக்கு. அதனால நீங்க எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குழம்பி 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 அடுத்தவர்களையும் குழப்பாதீர்கள். இந்த குழப்பம் அப்படின்ற நான் சொல்ற விஷயத்துல உங்களுக்கு எல்லாமே அடங்கி போயிடும், சரியா? அதனால நான் வந்து தனித்தனியா உங்களுக்கு வந்து பிளான்லாம் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு கிடைக்க போறது உங்கள்கிட்ட தான் கிடைக்க போகுது. உங்களுக்கு வரப்போறதை யாரும் தடுக்க போறது இல்லை. பிரபஞ்சம் உங்ககிட்ட கொடுக்க தான் போகுது. உங்களுக்கு வராட்டி நீங்க அதை பத்தி யோசிக்கவே மாட்டீங்க. ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்காட்டி நீங்க அதை பத்தி யோசிப்பீங்களா? இத்தனை வீடியோல நீங்க ஏன் இந்த வீடியோவை பார்க்கணும்னு இருக்கு சொல்லுங்க? ஏன்னா நீங்களும் நானும் கனெக்ஷன். இது பார்க்கணும்னு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு இதை சொல்லணும்னு எதுக்கு எனக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கனெக்டிவிட்டி இல்லாட்டி நம்ம இதை பார்க்க மாட்டோம். வேற ஏதோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்ல. இப்போ உங்களுக்கு வந்து சேர வேண்டியது உங்களை விட்டு எங்கேயும் போகாது. அதனால தேவையில்லாத சஞ்சலப்பட்டு கும்பராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவஸ்தைப்படாதீங்க. நான் தான் சொல்லணும். ஒரு தங்கையா, ஒரு சகோதரியா, ஒரு அக்காவா உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தூக்கமின்மை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு. உங்க உடம்ப பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீங்க அதை பத்தி யோசிச்சு அதை பத்தி டென்ஷன் ஆகி அதுக்காக நீங்க சில முயற்சிகள் மேற்கொண்டு அதுக்காக இழந்து ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. கும்பராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலம் வந்துருச்சு, அவ்வளவுதான். இன்னும் மிஞ்சி போனா ஒரு 15-20 நாள், அவ்வளவுதான். எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. அக்டோபர் மாசம்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கும்பராசிக்கு அக்டோபர் நவம்பர்லாம் வேற லெவல்ல தான் இருக்க போகுது. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். இப்போதைக்கு இந்த டைம் பீரியடை சஞ்சலம் அப்படின்ற விஷயத்துல தூக்கி போட்டுருங்க. மனோதைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கான எல்லா கனக்கச்சிதமான விஷயமும் உங்களுக்கு நடக்க போகுது. அம்மா இல்ல அம்மா சார்ந்து இருக்கக்கூடிய இல்ல தங்கை தங்கை சார்ந்த வயதுல யாராவது ஒருத்தவங்க அட்வைஸ் சொன்னாங்கன்னா அதை கேட்டுக்கோங்க. பெண்கள் சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டுக்கோங்க. அப்படி எடுத்துக்கலாமா? இதுக்கு நான் சுத்தி வளைச்சு பேசிட்டு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, யாராவது உங்களுக்கு பெண்கள் அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கோங்க. அது கூட வேலை பார்க்குற பொண்ணா இருக்கலாம், இல்லை உங்க தங்கச்சியா இருக்கலாம், உங்க அம்மாவா இருக்கலாம், உங்க பொண்ணா கூட இருக்கலாம், உங்க ஒய்ஃபா இருக்கலாம். அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதனால அதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் ஆயிட மாட்டீங்க. அதனால கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து அடுத்தவர் சொல்வதை காது கொடுத்து கேளுங்க, சஞ்சலப்படாதீங்க. உனக்கு தெரியுமா, நீ பெஸ்ட்டு போயிடுவ, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்னு நீங்கள் ஆரம்பிச்சு திரும்ப புலம்புனீங்கன்னா புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த மாதம் நீங்கள் புலம்புறதுக்கான நேரமாக இருக்குது. புலம்பலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தூங்குறதுக்கான முகாந்திரங்களை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பாட்டாக கேளுங்க. இது ஒரு மியூசிக் தெரப்பிங்க. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை போட்டு நீங்களா கேளுங்க. மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இயல்பாகவே வந்து சனி கொஞ்சம் வக்கரம். நான் உட்காந்து ஈஸியாக பேசிட்டு போயிடுவேன், ஆனால் செய்யணும்ல அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. எல்லாத்துக்கும் ஒன்று தான். அதனால கும்பராசி நேயர்கள் நிறைய தண்ணி குடிங்க. முதல்ல தண்ணீர் தானம் பண்ணுங்க. தண்ணி குடிக்க விட யாருக்காவது தானம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னுமே உங்களுக்கு மிகச்சிறந்த மன அமைதியும் மன நிம்மதியும் கொடுக்கும். முடிஞ்சால் தண்ணி தானம் பண்ணுங்க. முடிஞ்சால் உங்கள் உடம்பு ஒரு தடவை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. எதையாவது யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எல்லாம் அவ்வளோதான் வந்துருச்சு, கைக்கு வந்துருச்சு, அப்படி பெருமூச்சு விட்டுக்கலாம். 9 வருஷத்துக்கான தேடல், 9 வருஷத்துக்கான தவம் உங்களுக்கு கையில் நிறைவேறப் போகிறது. உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான அங்கீகாரம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. நம்புங்க. நீங்க நம்பினாதான் பிரபஞ்சம் நம்பும், உங்ககிட்ட கொடுக்க ரெடியா இருக்கும். அதனால கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நோ அழுகை, நோ கண்ணீர், நோ விரக்தி. சிரிச்சுக்கிட்டே இருங்க, சந்தோஷமா இருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான எல்லா வழிமுறைகளும் பிரபஞ்சம் உங்க கையில அள்ளி அள்ளி கொடுக்க போகுது. காத்துக்கிட்டே இருங்க. அதை வாங்குறதுக்கு, ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருங்க. நீங்க உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது அழுதுட்டு இருக்கியா அப்படின்ட்டு போயிடும். அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கொடுக்காம நீ யாருக்கு கொடுப்ப அப்படின்னு சண்டை போடுங்க. பிரபஞ்சத்திடம் கேளுங்கள், உங்களுக்கான உரிமையை கேட்டு வாங்குங்கள். கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான காலம் நேரம் கனிந்து வருது. அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுடைய விரக்தியாலோ உங்களுடைய புலம்பலாலோ அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. என்ன வேலை பண்ணுமோ அதுக்கான முகாந்திரங்களை பாருங்க. அதுக்கான செயலில் ஈடுபடுங்க. செயலில் ஈடுபட்டீங்கனாலே உங்களுக்கு பாதி வெற்றி தான். பின்னாடி இருந்து பிளஸ் பண்றதுக்கு உங்க அம்மா வயதுடைய பெண்கள் ரெடியா இருக்காங்க. உங்களை ஆசீர்வதிக்க போறாங்க. இயல்பாகவே ஆசீர்வதிக்கக்கூடியப்பட்ட ஆட்களாக இருக்கிறீர்கள். கவலைப்பட வேண்டாம். கும்பராசினர்களுக்கு கிட்டத்தட்ட 75 விழுக்காடு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க முடிஞ்ச அனுமன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பா பண்ணுங்க. கூடிய மட்டும் கொஞ்சம் அந்த ரெட் கலரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் கலர், ஆரஞ்சு கலரை இந்த மாசம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேற எல்லா கலரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு கலர் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது கும்பராசினியர்களுக்கு. முடிஞ்சா க்ரீன் நிறைய யூஸ் பண்ணுங்களேன். நிறைய க்ரீனரி போய் பாருங்க. தண்ணி இருக்கிற இடமா போயிட்டு வாங்க. சும்மா நடந்துட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மியூசிக்கை கேட்டு அப்படியே போயிட்டு வாங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்டை. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அது எல்லாமே அக்டோபர் மாதத்துக்கு மேலே சூப்பராக இருக்க போகுது. கும்பராசிக்காரர்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள் ஜெயிக்க போறீங்க. ஆன் the வே உங்களுக்கான ப்ராஸ்பர்ட்டி வந்துக்கிட்டே இருக்கு. சரியா? அதனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். 85 விழுக்காடு சூப்பராக இருக்கு.